அப்ளோஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் வெற்றி நடை போடுகிறது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் ஜோர் வெற்றி நடை போடுகிறது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Behind Bakthi நேர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் மேஷம் ராசிக்கும் அந்த மேஷம் ராசியை தொடர்ந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரங்களுக்குமான முருகன் வாக்கு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து 12 ராசிகள் 27 நட்சத்திரங்களுக்கும் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க டேரட் கார்டு ரீடர் மற்றும் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் திருமதி Sara அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரிஷபம் ராசியினருக்கு நவம்பர் மாதத்திற்கான பொது பலன் மற்றும் 3 நட்சத்திரத்திற்கான முருகன் வாக்கு என்னவா இருக்கும் அப்படின்றத திருமதி Sara மேடம் நம்ம கூட பகிர்ந்துக்க போறாங்க. வாங்க பார்க்கலாம். ரிஷபம் ராசிக்கு பொதுவான பலன் என்ன மேம் இருக்க போகுது இந்த மாசம்?
ரிஷப ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் வந்து ரொம்ப பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா இவங்க ஒரு விஷயத்த எஃபர்ட் போட்டிருக்காங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒரு விதை போட்டிருக்காங்க, அதனால வளர்ந்துக்கிட்டே வருது. அதுக்கான அறுவடை வரப்போகுது. அந்த அறுவடை வரப்போகிற நேரத்தில் ஒரு பெரிய வெள்ளம் வந்து பயிர்களை அழிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்க இருக்கு. இவங்க ஒரு காரியத்தில் ஜெயிக்க போகிறாங்க. அது ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி வேற சில பூகம்பம், சில பிரச்சனைகள் இவங்களை வந்து சந்திக்க நேரிடும். அப்போது இந்த எஃபர்ட் வந்து பாழா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது முன்னாடியே தெரியறதுனால இவங்க சில விஷயங்களை தவிர்த்துக்கிட்டா இந்த பேரழிவை தவிர்த்துடலாம்.
ஓகே, கண்டிப்பா.
ஸோ அது என்னென்னன்றது போது ஏதாவது அடிக்ஷன்ஸ் இருக்குன்னா அதை கண்டிப்பாக இந்த மாதம் தவிர்த்துடணும். இன்னொன்று, மற்றவங்களோட பேச்சை கேட்டு செயல்படுறதா இருந்தால் அதை கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். ஸோ தாங்கிட்ட என்ன நல்லது கெட்டது இருக்குது, யார் நல்லவங்க கெட்டவங்க, கெட்டவங்களாக இருந்தால் கெட்ட சாவகாசம் கூடவே கூடாது, கெட்ட விஷயங்களுக்கு போகவே போகக்கூடாது.
ம்
இப்போ வந்து ஒரு நெகட்டிவான ஒரு இடம், நான் இந்த இடம் போனால் எனக்கு செட் ஆகாது, ஆனால் அந்த இடத்துக்கு போகலான்னு இருக்கேன், அது தவிர்த்துடணும்.
ம்
நெகட்டிவாக உங்களுக்கு எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் கண்டிப்பாக தவிர்த்துடணும். இதை தவிர்த்துட்டா ஏதாவது ஒரு மூலையில இருந்து அவங்களுக்கு அந்த தேவையில்லாத ஆபத்துகள் வர்றதெல்லாம் வந்து தவிர்த்துரும். ஸோ அப்போ அந்த ஒரு அவுட்கம் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை மட்டும் ஒரு கிளாரிட்டி கொண்டு வந்துட்டாங்கன்னா, இதில் மட்டும் சிந்தனையோடு செயல்பட்டாங்கன்னா இந்த நவம்பர் மாதம் அவங்க ஜெயிச்சிடலாம். ஸோ அப்படியான ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் தான் வருது.
கண்டிப்பா. இப்போ நிறைய பிரச்சனைகள் வரும், அதுல இருந்து தற்காத்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
இப்போ எந்த மாதிரியான ஆபத்துகள் வர இருக்கும், அதுல இருந்து எப்படி ரிஷபராசினர் தங்களை பாதுகாத்துக்கலாம் மேம்?
இவங்க வந்து மற்றவங்க சைட்லேருந்தே அவங்களுக்கு ஆபத்துகள் வரும்.
ஓகே.
அதனால மற்றவங்களோட சேராமல் இருக்கிறதே நல்லது.
ஓ, இந்த மாதம் தனியாக இருக்கிறதே பெட்ரு.
ஆமாம், தனியாக இருக்கிறது பெட்டர். குழப்பி விடுவாங்க, மைண்டை கன்ஃபியூஸ் பண்ணி அதனால இவங்க ஏதாவது ஒரு தப்பான முடிவெடுத்து தப்பான விஷயங்களுக்கு போயிட்டு ஸோ அதில் இவங்க பாதிக்கப்பட்டு வருவாங்க. அந்த ரூட்டை காமிச்சாங்கல்ல, அவங்க தப்பிச்சிருவாங்க, இவங்க பாதிப்பாங்க. ஸோ அதனால் இந்த விஷயத்தில் ரொம்ப கிளியராக இருக்கணும்.
ஓகே,
மோஸ்ட்லி யார்கிட்டையும் ரொம்ப பேசாமல் மற்றவங்களோட சேர்ந்து செயல்படாமல் குறைச்சிக்கிறது நல்லது.
ஒதுங்கி இருப்பதே ரொம்ப நலம் அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம்.
கண்டிப்பா. 3 நட்சத்திரம், முக்கியமாக முதல்ல கிருத்திகை நட்சத்திரம், அவங்களுக்கு முருகனுடைய அருள்வாக்கு என்னவா இருக்கு மேம்?
ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் நவம்பர் மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை அப்போ நிச்சயமா முருகருக்கு இவங்க விரதம் இருக்கணும். ஒரு நாள் முழுக்க விரதம் இருக்கணும். அப்படி இருந்தா இவங்களுடைய ஃபியூச்சரும் சரி, இவங்களோட குழந்தைங்களுடைய ஃபியூச்சரும் சரி, இல்லை குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்க ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சரி, இதெல்லாம் கை கூடும். ஸோ இந்த கிருத்திகைக்கு நிச்சயமா விரதம் இருக்கணும். மறக்காம அதை கேலண்டரில் நோட் பண்ணி வச்சு கூட விரதம் இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த ஃப்யூச்சர் சார்ந்த குழந்தை சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
ஸோ கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ரிஷப ராசின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து முருகனுடைய அருளை வந்துட்டு அப்படியே அள்ளி கொடுக்க போறாரு உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து பாருங்க. அடுத்தபடியாக ரோகிணி நட்சத்திரம், அவங்களுக்கு எப்படி இருக்கு மேம்?
ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க அவங்களோட அம்மாவோட பிளஸ்ஸிங்ஸ் வாங்கணும். அம்மாவோட பிளெஸ்ஸிங்ஸ்னால் காலில் விழுந்து கும்பிட்டு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிடுறதுல அவங்க மனசு நெகிழணும். மனசு நெகிழ்ந்து போய் சந்தோஷப்பட்டு அவங்கள பிளெஸ் பண்ணணும். அப்போ அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அம்மாவுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும். இவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருந்தாலும் பரவாயில்ல, பட் அம்மான்ற ஒருத்தவங்களை விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அம்மாவுக்கான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். அப்படி அம்மாவை இவங்க கைவிடாமல் இருந்தாங்கன்னா முருகர் இவங்களை இப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் வந்தாலும் சரி, இந்த நவம்பர் மாதத்தில் இப்பேற்பட்ட ஆபத்து வந்தாலும் சரி, அப்படியே கையை பிடிச்சி அப்லிஃப்ட் பண்ணி ஆபத்துலேருந்து அப்படியே காத்து வேற வழியில் கொண்டு போய் விட்டுருவார், நல்ல வழியில். ஸோ அம்மாவை மட்டும் இவங்க பார்த்துக்கணும். மேற்கொண்டு இவங்க இந்த மாதத்தில் முருகர் கோயில் போக முடியலனாலும் சரி, முருகர் வேண்ட முடியலனாலும் சரி, அவ்வளோ பிஸியாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா கிட்ட மட்டும் மனசு நெகிழ்வாக பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குற மாதிரி நடந்துக்கிட்டா போதும். முருகருடைய கோவில்களுக்கு போயிட்டு வந்த பலன்கள் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ ரிஷபராசியை சேர்ந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் உங்களோட தாயை மட்டும் இந்த மாதம் ரொம்ப தெய்வமாக வணங்குனீங்க அப்படின்னா முருகனுடைய பரிபூரண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு முருகனே வந்து சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்தபடியாக ரிஷபராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம், அவங்களுக்கு எப்படி, அவங்களுக்கு முருகன் மெசேஜ் என்ன சொல்லியிருக்காரு மேம்?
ரிஷபராசி மிருகசிருஷம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ்.
முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, இந்த நவம்பர் மாதம் முழுவதும் வீட்டில் இருக்கக்கூடிய முருகருக்கோ இல்லை முருகர் கோவிலுக்கு போயிட்டோ நல்ல ஃப்ரெஷ்ஷான பூ வாங்கணும். சில பேர்லாம் வந்து கொஞ்சம் காஞ்ச பூவாக விற்பாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது. வீட்டில் பூவை கட்டி ஃப்ரிட்ஜில் 2 நாள் வச்சு போடுறதா இருக்கக்கூடாது. அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அந்த பூவை டெய்லியும் முருகருக்கு போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப அவசியம். ஸோ இந்த மாதம் முழுக்க அதை செய்யணும். வேற ரொம்ப பெரிய ஆடம்பரமான விஷயங்கள் தான் செய்யணும், வேண்டுதல் வைக்கணும் அவசியமே இல்லை. இதை மட்டும் செஞ்சுட்டு வந்தால் போதும், முருகருடைய மனசு நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது நிறைய நிறைய உங்களுடைய வாழ்க்கையும் நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். என்ன என்ன விஷயம் வேணுமோ அதெல்லாம் நிறைவாக கிடைக்கும். ஸோ இதை மட்டும் அவங்க இந்த மாதம் முழுவதும் செய்யணும். அப்போ முருகரே அவங்க கிட்ட வந்து பூ கேட்குறாரு, எனக்கு பூ வாங்கி கொடுன்னு கேட்குறாரு. அப்போ முடிஞ்ச அளவுக்கு அதை செஞ்சு முருகரை வந்து குளிர்விச்சாலே போதும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக முருகனுக்கு ஒரு நல்ல வாசனையுள்ள பூவாக நல்ல அழகான பூக்களாக வாங்கி போட்டு சாமியை கும்பிடுங்க. கண்டிப்பாக அந்த முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைக்கும்.